ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி தமிழில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா உவமையால் விளக்கப்படும் பொருள். சரிங்களா? ரொம்ப முக்கியமான டாபிக் இது. சரிங்களா? ஸோ இதில் வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அது எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ 85 முக்கியமாக கேள்விகள் எல்லாமே இதில் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். பிடிஎஃபோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு கேள்வி வந்து பாருங்கள், ஒருமையுள் ஆமை போல. ஒருமையுள் ஆமை போல தொடர் வந்து உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா அடக்கம். ஒருமையுள் ஆமை போல தொடர் வந்து உணர்த்தும் பொருள் வந்து அடக்கம். ரெண்டாவது, பாம்பும் கீரியும் போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பகை. பாம்பும் கீரியும் போல தொடர் உணர்த்தும் பொருள் பகை. மூணாவது கேள்வி, கடல் மடை திறந்தாற் போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து வெளியேறுதல். சரிங்களா? கடல் மடை திறந்தாற் போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் என்ன? வெளியேறுதல். நாலாவது, பகலவனை கண்ட பனி போல என தொடர் உணர்த்தும் பொருள். பகலவனை கண்ட பனி போல அப்படிங்கிறத உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்குதல். சரிங்களா? ஐந்தாவது, நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல தொடர் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா தவறான நண்பர்களால் கெடுதல். சரிங்களா? நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல என தொடர் உணர்த்தும் பொருள் வந்து தவறான நண்பர்களால் கெடுதல். மோஸ்ட்லி வந்து கேள்வியை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே அதுக்குண்டான அர்த்தம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அத்திப்பூ பூத்தாட் போல. சரிங்களா? அத்திப்பூ பூத்தாட் போல அப்படிங்கிறத வந்து என்ன, அத்திப்பூ என்ன அடிக்குறுக்கா தானே பூக்கும். சரிங்களா? ஸோ அது வந்து அதிகமாக பார்க்க முடியாது, அது ஒரு அரிய வகை. சரிங்களா? அப்போ அது அரிய செயல். சரிங்களா? அத்தி பூத்தாட் போல அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு அரிய வகை, நம்ம வந்து எல்லா நேரம் பார்க்க முடியாது, அது ஒரு அதிசயமான ஒரு இது. சரிங்களா? அப்போ அரிய செயல். ஆறாவது வந்து பாருங்கள், தாயை கண்ட சேயை போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து இன்பம். தாயை கண்ட சேயை போல தொடர் உணர்த்தும் பொருள் இன்பம். சரிங்களா? நம்ம தாயை கண்டோம்னா இன்பம் அடைவோம்ல. ஸோ அந்த கேள்வியிலேயே வந்து பதில் இருக்குது. அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக ஆன்சர்ஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதுலேருந்து 1 or 2 questions வந்து வரும். நகமும் சதையும் போல தொடர் உணர்த்தும் பொருள். நகமும் சதையும் போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து இணை பிரியாமை. சரிங்களா? நகமும் சதையும் எப்படி இருக்குது? இணை பிரியாமல் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி. ஒன்பதாவது வந்து பாருங்கள், உடலும் உயிரும் போல தொடர் உணர்த்தும் பொருள். உடலும் உயிரும் எப்படி இருக்குது? ஒற்றுமையாக இருக்கா? ஸோ ஒற்றுமை. சரிங்களா? உடலும் உயிரும் போல தொடர் உணர்த்தும் பொருள் ஒற்றுமை. பத்தாவது, கொடுக்கு தேளால் கொட்டுவது தொடர் உணர்த்தும் பொருள் வருத்தம். கொடுக்கு தேளால் கொட்டுவது எப்படி இருக்குது? நம்மளுக்கு வருத்தமாக இருக்கும்ல. ஸோ வருத்தம்.
11, அன்றலர்ந்த மலர் போல தொடர் உணர்த்தும் பொருள் புத்துணர்ச்சி. அன்றலர்ந்த மலர் போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் புத்துணர்ச்சி. 12வது, பத்தரை மாற்று தங்கம் போல தொடர் உணர்த்தும் பொருள். பத்தரை மாற்று தங்கம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து பெருமையாக சொல்கிறது. சரிங்களா? ஸோ பெருமை. 13, செந்தமிழும் சுவையும் போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் ஒற்றுமை. செந்தமிழும் சுவையும் போல தொடர் உணர்த்தும் பொருள் ஒற்றுமை. 14, மழை காணா பயிர் போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வாடுதல். மழை காணா பயிர் போல தொடர் உணர்த்தும் பொருள் வாடுதல். 15, ஞாயிறு கண்ட தாமரை போல தொடர் உணர்த்தும் பொருள் மகிழ்ச்சி. ஞாயிறு கண்ட தாமரை போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் மகிழ்ச்சி. 16, நீர்மேல் எழுத்து போல தொடர் உணர்த்தும் பொருள் நிலையற்றது. நீர் மேலே எழுத்து எழுதுனோம்னா எப்படி இருக்கும்? அது வந்து ஒரு நிலையானதே கிடையாது. ஸோ நிலையற்றது. 17வது கேள்வி, வேலியை பயிரை மேய்ந்தால் போல. வேலியை பயிரை மேய்ந்தால் போல தொடர் உணர்த்தும் பொருள் நயவஞ்சகம். 18, நாயும் பூனையும் போல தொடர் உணர்த்தும் பொருள் பகை. நாயும் பூனையும் எப்படி இருக்குது? பகையாக இருக்கும்ல, ஸோ பகை. 19, அரை கிணறு தாண்டியவன் போல தொடர் உணர்த்தும் பொருள் ஆபத்து. அரை கிணறு தாண்டியவன் போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் ஆபத்து. 20வது கேள்வி, ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல. ஆழம் தெரியாமல் காலை விட்டது போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் திட்டமிடாமை. ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டேன், ஸோ என்ன பண்ண முடியும்? திட்டமிடாமல் நம்ம பிளான் பண்ணாமல் போயிட்டோம்ல, ஸோ திட்டமிடாமை. 21, அலை ஓய்ந்த கடல் போல தொடர் உணர்த்தும் பொருள். அலை ஓய்ந்த கடல் போல தொடர் உணர்த்தும் பொருள் அமைதி. 22, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல தொடர் உணர்த்தும் பொருள் இன்பம் மிகுதி. பழம் நழுவி பாலில் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்களே, ஸோ அப்போ வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்ல, ஸோ இன்பமாக இருக்கும், இன்பம் மிகுதி. சரிங்களா? 23, கடன் பட்டார் நெஞ்சம் போல தொடர் உணர்த்தும் பொருள் வருத்தம். கடன் பட்டார் நெஞ்சம் எப்படி இருக்கும்? ஸோ வருத்தமாக இருக்கும்ல, வருத்தம். 24, சீரிய நாகம் போல தொடர் உணர்த்தும் பொருள் கோபம். ரொம்ப கோவம்னு சொல்லுவாங்களே, சீரிய நாகம் எப்படி இருக்கும்? ரொம்ப கோவமாக இருக்கும்ல, ஸோ கோபம். கேள்வியிலேயே வந்து பதில் இருக்குது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக எழுதிடலாம். அவளை நினைத்து உரலை இடித்தால் போல் தொடர் உணர்த்தும் பொருள் கவனம். அவளை நினைத்து உரல் இடித்தால் போல அப்படிங்கிறது வந்து கவனம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? 26, உடும்பு பிடி போல தொடர் உணர்த்தும் பொருள் பிடிப்பு. உடும்பு பிடி போல பிடிப்பு. 27, புற்றீசல் போல தொடர் உணர்த்தும் பொருள் பெருகுதல். புற்றீசல் பெருகுதல்.
28. மேகம் கண்ட மயில் போல தொடர் உணர்த்தும் பொருள் ஆனந்தம். மேகம் கண்ட மயில் போல தொடர் உணர்த்தும் பொருள் ஆனந்தம். 29. உமையும் சிவனும் போல தொடர் உணர்த்தும் பொருள் நெருக்கம். உமையும் சிவனும் நெருக்கம். 30. நீரும் நெருப்பும் போல தொடர் உணர்த்தும் பொருள் விலகுதல். நீரும் நெருப்பும் அப்படின்னாலே விலகுதல். சரிங்களா? நெருப்பும் போல விலகுதல். 31. நீருக்குள் பாசி போல தொடர் உணர்த்தும் பொருள் நட்பு. நீருக்குள் பாசி போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் நட்பு. 32. பசுந்தோல் போர்த்திய புலி போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் நயவஞ்சகம். பசுந்தோல் போர்த்திய புலி போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் நயவஞ்சகம். 33. பால் மணம் ஆறாத குழந்தை போல. சரிங்களா? பால் மணம் ஆறாத குழந்தை போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெகுளி. சரிங்களா? குழந்தைங்க வந்து வெகுளித்தனமாக இருக்கும்ல, ஸோ வெகுளி. 34. சித்திர பதுமை போல தொடர் உணர்த்தும் பொருள் அழகு. சித்திர பதுமை போல தொடர் உணர்த்தும் பொருள் அழகு. 35. அடியற்ற மரம் போல. அடியற்ற மரம் போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் விழுதல். 36. ஆற்றில் கரைத்த புலி போல. சரிங்களா? ஆற்றில் கரைத்த புலி போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் பயனின்மை. ஆற்றில் வந்து புளியை கரைச்சோம்னா என்ன ஆகும்? அது வந்து ஒரு பயனே இல்லை, ஒரு எந்த ஒரு யூஸும் இல்லை. ஸோ பயனின்மை. 37. திருடனை தேள் கொட்டியது போல. திருடனை தேள் கொட்டியது போல அது எப்படி இருக்கும்? சொல்ல முடியாத வேதனையாக இருக்கும்ல, ஸோ சொல்ல முடியாத வேதனை. 38. தாயை போல பிள்ளை தொடர் உணர்த்தும் பொருள் தொடர்பு. தாயை போல பிள்ளை அப்படின்னாலே அவங்களுக்கு தாய்க்கும் பிள்ளைக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கும்ல, ஸோ தொடர்பு. 39. இலவு காத்த கிளி போல தொடர் உணர்த்தும் பொருள் ஏமாற்றம். இலவு காத்த கிளி போல தொடர் உணர்த்தும் பொருள் ஏமாற்றம். 40வது கேள்வி. அகழ்வாரையை தாங்கும் நிலம் போல. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தொடர் உணர்த்தும் பொருள் பொறுமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை. 41. அச்சில் வார்த்தாற் போல் தொடர் உணர்த்தும் பொருள். அச்சில் வார்த்தால் போல் தொடர் உணர்த்தும் பொருள் வந்து ஒற்றுமை. 42. இரு தலை கொல்லி எறும்பு போல தொடர் உணர்த்தும் பொருள் தவிப்பு. இரு தலை கொல்லி எறும்பு போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் தவிப்பு. 43. குன்றின் மேலிட்ட விளக்கு போல தொடர் உணர்த்தும் பொருள் வெளிப்படையாக பேசுதல். ஒரு குன்றின் மேல் வெளியிட்ட விளக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப பிரகாசமாக எல்லாத்துக்குமே தெரியும்ல, ஸோ வெளிப்படையாக இருக்கிறது. சரிங்களா? 44. சர்க்கரை பந்தலின் தேன்மழை பொழிந்தது போல். சர்க்கரை பந்தலில் வந்து தேன்மழை பொழிஞ்சது போல். ஸோ ரெண்டுமே இனிப்பு. ஸோ இனிமைக்கு இனிமை சேர்த்தல். சரிங்களா? இனிப்புக்கு இனிப்பு மேலே வருதில்ல, ஸோ இனிமைக்கு இனிமை சேர்த்தல். 45. உள்ளங்கை நெல்லிக்காய் போல. உள்ளங்கை நெல்லிக்காய் போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா தெளிவு.
46 மலரும் மனமும் போல. மலரும் மனமும் போல தொடர் உணர்த்தும் பொருள் இணைந்து இருத்தல். 47 காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் தொடர் உணர்த்தும் பொருள் வந்து வாய்ப்பை பயன்படுத்துதல். சரிங்களா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிறது வந்து வாய்ப்பை பயன்படுத்துதல். 48 சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்காக இருந்தாலுமே வந்து அதுக்கு ஒரு தூண்டுகோல் இருக்கணும், அப்பப்போ வந்து எடுத்து விடுறதுக்கு. சரிங்களா? ஸோ ஊக்கப்படுத்துதல். நம்ம ஒரு வேலை பண்ணுறோம்னா நம்மளுக்கு ஒருத்தர் வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்மளை ஒருத்தர் வந்து தூண்டிகிட்டே இருக்கணும்பாங்கல்ல. ஸோ ஊக்கப்படுத்துதல். 49 பசுமரத்தாணி போல. பசுமரத்தாணி போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா புரிந்து கொள்ளுதல். 50வது கேள்வி, கடலில் கரைந்த பெருங்காயம் போல. கடலில் கரைத்த பெருங்காயம் போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பயனற்று போதல். கடலை வந்து பெருங்காயத்தை கலாய்ச்சி எப்படி இருக்கும்? அது ஒரு புளியினாலும் இதனாலும் எதுவுமே பயன் இல்லை, அதில் எந்த ஒரு யூஸுமே இல்லை. 51 சுவரை வைத்து தான் சித்திரம் வரைய முடியும் என்ன தொடர் உணர்த்தும் பொருள் அடிப்படை. சுவர் வச்சு தான் நம்ம சித்திரம் வரைய முடியும். ஸோ சுவர் அதோட அடிப்படை என்ன? சுவர் தான். சரிங்களா? ஸோ அடிப்படை. 52 அனலிடப்பட்ட புழுவை போல தொடர் உணர்த்தும் பொருள் துன்பம். 53 பூவுடன் சேர்த்த நாரும் மணப்பது போல. பூவுடன் சேர்ந்து நாரும் மணப்பது போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து நல்லவர் நட்பு. 54வது கேள்வி, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் தொடர் உணர்த்தும் பொருள் வந்து வெளிப்பாடு. சரிங்களா? நம்மளோட அகத்தில் இருக்கிறது வந்து வெளிப்படையாக வெளி தெரியுதில்ல, ஸோ வெளிப்பாடு. 55 முதலை கண்ணீர்ங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் பொய்யழுகை. முதலை கண்ணீர்னு என்னன்னு சொல்லுவாங்க? பொய்யழுகைம்பாங்க. 56 ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்ற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பட்டறிவில்லாத படிப்பறிவு. பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. 57 அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற தொடர் உணர்த்தும் பொருள். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பேராசை. 58 இரும்பை கண்ட காந்தம் போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் கவர்ச்சி. இரும்பை கண்ட காந்தம் போல தொடர் உணர்த்தும் பொருள் கவர்ச்சி. 59 வாழையடி வாழையாக தொடர் உணர்த்தும் பொருள். வாழையடி வாழையாக வருதுல, ஸோ பரம்பரை பரம்பரையாகன்னு சொல்லுவாங்க. சரி, வாழையடி வாழையன்னா நம்மளோட பரம்பரை பரம்பரையாக ஒரு பழக்கம் இல்லை வந்து ஒரு வழக்கம் இதெல்லாமே வந்து அவங்கள மாதிரியே பண்ணுவேன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ பரம்பரை பரம்பரையாக பண்ணுறாங்க அப்படிம்பாங்கல்ல. ஸோ அது. 60வது வந்து பாருங்கள், கயிறு திரித்தல் போல தொடர் உணர்த்தும் பொருள். கயிறு திரித்தல் போல. சரிங்களா? தொடர் உணர்த்தும் பொருள் பொய் கூறுதல். 61 வேலிய பயிரை மேய்ந்தாற் போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள். வேலிய பயிரை மேய்ந்தாற் போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து நம்பிக்கை துரோகம்.
62 எடுப்பார் கைப்பிள்ளை தொடர் உணர்த்தும் பொருள். எடுப்பா கைப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதாவது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சுய இதே இல்லாமல் அடுத்தவங்களோட பேச்சை கேட்டு நடக்கிறது. சரிங்க. தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவன் எடுப்பார் கைப்பிள்ளைனா. 63 இருதலை கொல்லி எறும்பு போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் தவிப்பு. இருதலை கொல்லி எறும்பு போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் தவிப்பு. 64 முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் நிறைவேறாத ஆசை. சரிங்களா? 65 மழை காணா பயிர் போல். மழை காணா பயிர் போல்ங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சோகம். 66 பாம்பின் கால் பாம்பறியும்ங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் கற்றவரை கற்றவரே அறிவர். சரிங்களா? ஸோ நான் பாம்பின் கால் பாம்பறியும் உன்னை பற்றி எனக்கே தெரியும், அப்போ நான் வந்து கற்றவரை கற்றவரே அறிதல். சரிங்களா? ஒரு படித்தவனை பார்த்தா இன்னொருத்தருக்கு தெரியல இவன் படிச்சிருக்கான் அப்படின்னு. ஸோ பாம்பின் கால் பாம்பறியும். 67 கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாதது போல. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத போல தொடர் உணர்த்தும் பொருள் வாய்ப்பு நழுவுதல். 68 தாமரை இலை தண்ணீர் போல தொடர் உணர்த்தும் பொருள் பற்றற்ற நிலை. தாமரை இலை தண்ணீர் எப்படி இருக்கும்? ஒரு நிலையானதே இல்லை. ஸோ பற்றற்ற நிலை. 69 வெள்ளை தனைய மலர் நீட்டம் தொடர் உணர்த்தும் பொருள். வெள்ளை தனைய மலர் நீட்டங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டீங்க முயற்சிக்கு ஏற்ற பலன். 70வது கேள்வி, நுணலும் தன் வாயால் கெடுங்கிற தொடர் உணர்த்தும் பொருள். நுணலும் தன் வாயால் கெடும் அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் தனக்கான துன்பத்தை தானே தேடுதல். 71 இடியோசை கேட்ட நாகம் போல. இடியோசை கேட்ட நாகம் போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் அஞ்சுதல். இடியோசை கேட்ட நாகம் போல அப்படின்னா அஞ்சுதல். 72 தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்ற தொடர் உணர்த்தும் பொருள் பாசம். 73 சூடுபட்ட பூனை போல. சூடுபட்ட பூனை போல தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டோம்னா எச்சரிக்கை கொள்ளுதல். 74 குன்றேறி யானை கண்டற்றல் என்ற தொடர் உணர்த்தும் பொருள் பாதுகாப்பு. குன்றேறி யானை கண்டற்றல்ங்கிறது வந்து பாதுகாப்பு. 75 உடுக்கை இழந்தவன் கை போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்னா நட்புங்கிற பொருள். 76 சாதி என்னும் சாக்கடையில் புழு போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் மூடன். சாதி என்னும் சாக்கடையில் புழு போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் மூடன். 77 கிணற்று தவளை போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள். கிணற்று தவளை போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் அறியாமை.
78, இடி இடித்தது போல. இடி இடித்தது போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் அதிகமான சத்தம். இடி இடித்தது போலனா அதிகமான சத்தம். 79, தொட்டனை தூறும் மணற்கேணிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து ஆற்றல் பெருகுதல். தொட்டனை தூறும் மணற்கேணி தொடர் உணர்த்தும் பொருள் ஆற்றல் பெருகுதல். 80, திங்களை நாய் குரைத்தற்றுங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் பயனில்லாத செயல். திங்களை நாய் குரைத்தற்றுங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் பயனில்லாத செயல். 81, இலை மறை காய் போல. இலை மறை காய் போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டோம்னா மறைப்பொருள். 82, சூரியனை கண்ட பனி போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் விலகுதல். சூரியனை கண்ட பனி போல அப்படின்னா விலகுதல். 83, நாய் பெற்ற தெங்கம் பழம். நாய் பெற்ற தெங்கம் பழங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் தான் அனுபவிக்காமல் பிறருக்கும் கொடுக்காமல் வாழுதல். சரிங்களா? நாய் பெற்ற தெங்கம் பழம் தொடர் உணர்த்தும் பொருள் வந்து நம்ம அனுபவிக்கலாம்னா பிறருக்கும் கொடுக்காம வாழ்கிறது. சரிங்களா? 84, எரிகிற நெருப்பில் எண்ணெய் வார்த்தது போல. சரிங்களா? எரிகிற நெருப்பில் வந்து எண்ணெய் வார்த்தது போல அப்படிங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து வெறுப்பை வளர்த்தல். 85, இஞ்சி தின்ற குரங்கு போல. இஞ்சி தின்ற குரங்கு போலங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பார்த்துட்டோம்னா தவிப்பு. 86, விழலுக்கு இறைத்த நீர்ங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் பயனற்றது. விழலுக்கு இறைத்த நீர்ங்கிற தொடர் உணர்த்தும் பொருள் வந்து பயனற்றது. சரிங்களா? இது வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 86 கேள்வி வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? கண்டிப்பாக இதுலேருந்து 1 or 2 questions வந்து வரக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது group 4 எக்ஸாமில். சரிங்களா? ப்ரீவியஸில் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்கிற இதில் வந்து நிறையா கொஷின்ஸ் எல்லாமே ப்ரீவியஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதையும் கம்பேர் பண்ணி தான் வந்து நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? இன்னொரு 50 கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம கிளியராக பார்த்துடலாம். 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற உவமையால் விளக்கப்படும் பொருள்கள்னு சொல்லிட்டு இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். சிலபஸ் வைஸ் நீங்கள் கவர் பண்ணும்போது இந்த 2 வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து PDF கேட்டிருந்தீங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.